ஒரு பாட்டி வேலைக்கு தாமதமாக வந்து விடுகிறாள். அந்த முதலாளி பாட்டியை பார்த்து கேட்கிறான், ஏன் இன்றைக்கு வேலைக்கு தாமதமாக வந்தாய் என்று. பாட்டி சொன்னாள், நேற்று ராமாயணம் கதை கேட்க சென்றிருந்தேன், கதை முடிய தாமதமாகிவிட்டது, நான் வீட்டிற்கு வரவும் தாமதமாகிவிட்டது, அதனால் தான் நிக இங்கே வேலைக்கு வருவதற்கும் தாமதமாகிவிட்டது என்று சொன்னாள். அவன் சரி என்று சொல்லி அந்த பாட்டியை விட்டு விடுகிறான். அதே போல மறுநாளும் அந்த பாட்டி வேலைக்கு தாமதமாக வருகிறாள். தாமதமாக வந்தது மட்டுமல்ல, உறங்கி கொண்டிருந்தாள். இவனுக்கு மேலும் கோபம் வந்து விட்டது. பாட்டியை கோபத்தோடு அழைத்தான். இன்றைக்கு தாமதமாக வந்தது மட்டுமில்லாமல் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, என்ன ஆயிற்று என்று கேட்டான். பாட்டி சொன்னாள், ஒரு நாள் முன்பாக நான் கேட்க சென்றிருந்த ராமாயண கதையினுடைய தொடர்ச்சியை நேற்று இரவு நான் கேட்க சென்றிருந்தேன். கதை முடிவதற்கு தாமதமாகிவிட்டது, நான் வீட்டிற்கு வரவும் தாமதமாகிவிட்டது, அதனால் தான் வேலைக்கும் தாமதம் என்று சொன்னாள். அவன் பாட்டியை பார்த்து கேட்டான், சரி, நீ கதையெல்லாம் கேட்டிருக்கிறாய், அப்படி என்றால் இரண்டு நாட்களாக நீ கேட்டு ரசித்த அந்த கதையை எனக்கு சொல்லிக் கொடு என்று கேட்டான். பாட்டி சொன்னாள், கதையை கேட்க மட்டும்தான் தெரியும், சொல்லித்தர தெரியாது என்று. அவன் உடனே கேட்டான், இரண்டு நாட்களாக கதையை கேட்டிருக்கிறாய், சொல்லித்தர தெரியவில்லையே, பின்பு அந்த கதையை கேட்டு உனக்கு என்ன பயன் என்று கேட்டான். பாட்டி சிரித்து கொண்டே சொன்னாள், நிச்சயமாக உனக்கு நான் விடையை சொல்கிறேன், அதற்கு முன்பாக நான் சொல்வதை நீ செய் என்று சொன்னாள். அவன் என்ன என்று கேட்டான். பாட்டி சொன்னாள், பக்கத்திலே ஒரு ஆறு ஓடுகிறது, என் காலிற்கு பக்கத்திலே ஒரு சாணம் அள்ளக்கூடிய குட்டை இருக்கிறதே, இந்த மூங்கில் குட்டையை எடுத்துக்கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆற்றிலே நீர் இறைத்து வா என்று சொன்னாள். அவன் இவ்வளவுதானே விஷயம் என்று சொல்லி அந்த சாணம் அள்ளக்கூடிய மூங்கில் குட்டையை கையிலே எடுத்துக்கொண்டு ஆற்றிற்கு விரைந்து சென்றான். ஒரு முறை நீரை எடுத்து பார்த்தான், இரண்டு முறை எடுக்கிறான், பத்து பதினைந்து முறை எடுத்து விட்டான். அந்த மூங்கில் குட்டையில் நீர் தங்கவே இல்லை. கோபத்திலே அந்த குட்டையை எடுத்து பாட்டியின் காலில் வீசுகிறான். என்ன வேண்டுமென்றாலும் சொல், செய்கிறேன், ஆனால் இந்த குட்டையிலே என்னால் நீர் இறைக்க முடியவில்லை என்று சொன்னான். அப்போதுதான் பாட்டி சொன்னாள், மூங்கில் குட்டையிலே நீர் தங்காது என்பது எனக்கும் தெரியும். ஆனால் நீ ஒன்றை கவனித்தாயா? இந்த குட்டையை நீ எடுத்து செல்கின்ற போது இந்த குட்டை முழுவதும் சாணமாகவும் அசுத்தமாகவும் இருந்தது. ஆனால் ஆற்றிலே நீரை இறைக்க நீ முற்படுகின்ற போது நீர் தங்கவில்லை, ஆனால் குட்டை தூய்மையாகிவிட்டது. இதே போலத்தான் நானும் ஒரு மூங்கில் குட்டையை போன்றவள் தான். ராமாயணம் கதையை கேட்கிறேன், அந்த கதை என்னுடைய மனதில் தங்கவில்லை. ஆனால் எந்த அளவிற்கு அந்த கதையை நான் பலமுறை கேட்கிறேனோ அந்த அளவு என் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை அசுத்தங்களும் நீங்கி போகிறது என்று சொன்னார்.